திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக பொது தகவல் அலுவலர் மற்றும் பொது அதிகார அமைப்பானது கடந்த இரண்டரை ஆண்டுகளாக தகவல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்தும் அடங்க மறுத்து தகவல் வழங்க மறுத்த காரணத்தால் தகவல் ஆணையமானது மனுதாரருக்கு பத்தாயிரம் இழப்பீடு வழங்க அதிரடி உத்தரவு. நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி முப்பத்தி இரண்டாவது காணொலியை வெளியீடு செய்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துடைய நேர்முக உதவியாளர் அவர்கள் தகவல் வழங்காமல் தகவல் ஆணையத்தின் உத்தரவையே திமிராக புறக்கணித்த காரணத்தால் தகவல் கேட்டு போராடிய அந்த போராளிக்கு பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடாக விதித்து தகவல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். இதற்கு முந்தைய நமது காணொலிகள் அனைத்துமே இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்பது, இருக்கும் நிலத்தின் உரிமைகளை எப்படி காப்பது, பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்றுவது எப்படி, மோசடி பதிவுத்துறை ஆவணங்களை நீக்குவது எப்படி, பட்டா மோசடியாக ஏற்பட்டால் அதை எப்படியெல்லாம் அணுகி பட்டா மாறுதல் செய்து திரும்ப நம்முடைய பெயரை கொண்டு வருவது குறித்தெல்லாம் விரிவாக கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் முறையாக பாருங்கள். இப்ப இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட நூத்தி ஒன்னு முதல் நூத்தி முப்பது வரை உள்ள முப்பது காணொலிகளுடைய லிங்கை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் அருங்குணம் கிராமத்துல பஞ்சமி நில சர்வே எண்கள் இருநூத்தி பதினாறு மற்றும் அதன் உட்பிரிவுகள்ல மாற்று சமூகத்தினருக்கு பஞ்சமி நிலம் என்பது ஆதி திராவிடர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம். குறிப்பாக கடந்த வாரம் நம்மை சென்னையில ஒட்டேரி என்கிற பகுதியிலிருந்து புரசைவாக்கம் தாலுகா சந்தித்தார்கள். சந்தித்தவர்களா அந்த வெட்டியானுடைய வாரிசுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலேயே அந்த வெட்டியான்களுக்கு அங்கு நிலம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது அசைன்மெண்ட் பட்டாவாக நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலங்கள் வந்து இன்றைக்கு பல கிரவுண்டுகள் இருக்குது. பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு பட்டாக்கள் பல நபர் பெயர்களில் சேர்க்கப்பட்டு அவர்களையும் வெட்டியனாலாக சேர்க்கப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நம்ம பார்த்து அறிந்து போனோம். அதாவது பஞ்சமி நிலம் குறிப்பாக இந்த வெட்டியான்களுக்காக, அதாவது இறந்த பாடிகளை எரித்து அடக்கம் செய்யக்கூடிய புனிதமான தொழிலை செய்யக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான சமூகத்தினருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் பிடுங்கி இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அகோர பசி கொண்ட அந்த கோர கும்பலுக்கு எதிராகவும் நாம் போராட அடுத்தடுத்த நிலைகளில் நம்ம தயாராகிட்டு வரோம். அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இது. அதாவது பஞ்சமி நிலங்கள் இருக்கு, அவைகளெல்லாம் வந்து ஆதிதிராவிடருக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த நிலங்கள் எப்படி மாற்று சமூகத்தினருக்கு மூன்றாம் நபர்களுக்கு நீங்க பட்டா வழங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டாவையெல்லாம் ரத்து செய்ய சொல்லி வருவாய் வட்டாட்சியருக்கு முறையீடு செய்து அவர் வருவாய் கோட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்துள்ளார். அதன் பிறகு எவ்விதமான நடவடிக்கை இல்லாத காரணத்தால அந்த செய்யாறு வருவாய் கோட்டாட்சியருடைய நேர்முக உதவியாளர் அவர்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு பார் ஒன்னின் கீழே இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மனு செய்கிறார். எவ்விதமான தகவலும் வழங்கப்படாதனால அந்த வருவாய் கோட்டாட்சியர் முதல் மேல்மட்ட அலுவலர் அவர்களுக்கு பத்தொன்பது பார் ஒன்னின் படி பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதல் மேல்முறையீட்டை தாக்கல் செய்கிறார். எவ்வித பதிலும் இல்லை. அதன் பின்னிட்டு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாண்பவை தகவல் ஆணையத்திற்கு ஒரு புகார் மனுவோடு சேர்ந்து இரண்டாவது மேல்முறையீட்டு தாக்கல் செய்கிறார். அவையிலும் தகவல் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவின் மீதும் எவ்விதமான நடவடிக்கைகள் இல்லை. அது எவன் உத்தரவு போட்டா எனக்கு என்ன, நான் செய்யறதை மட்டும்தான் செய்வேன், நீ தகவல் ஆணையத்துக்கு போனா என்ன, உயர் நீதிமன்றத்துக்கு போனா என்ன, நான் தகவல் உனக்கு வழங்க மாட்டேன் என்று தனி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வருவாய்த்துறையினர். அப்படிப்பட்ட வருவாய்த்துறையினருக்கு ஒரு சாவு மணி அடிக்கக்கூடிய உத்தரவு தான் அந்த நிகழ்ச்சி தான், அந்த சட்ட போராட்டம் தான் இந்த வழக்கு. அதன் பின்னிட்டு தொடர்ந்து அவர் தகவல் ஆணையம் உத்தரவிட்டும் தகவல் வழங்கவில்லை என்று ஒரு என்சி மனு, அதாவது தகவல் நிறைவேற்றப்படாமை மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மனுவின் மீது மாண்பவை தகவல் ஆணையர் மு ஸ்ரீதர் பிடெக் மாநில தகவல் ஆணையர் அவர்கள் விசாரணை நடத்துவதற்காக ஒரு வழக்கை ஃபைல் செய்யறாங்க. அதன்படி பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நேரடி விசாரணைக்கு தகவல் ஆணையம் இரண்டாவது முறையாக உத்தரவிடுகிறது. அந்த விசாரணையில செய்யாறு வருவாய் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் மற்றும் பொது தகவல் அலுவலர் வி ஞானவேலு அவர்களும் நம்முடைய மனுதாரரும் நேரில் ஆஜராகிறாங்க. அந்த விசாரணையின் முடிவின் கீழே கீழ்கண்ட உத்தரவுகளை தகவல் ஆணையமானது பிறப்பிக்கின்றது. மனுதாரரின் இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவின் மீதான இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட விசாரணையில் மனுதாரர் கோரும் தகவல்களை வழங்க பொது தகவல் அலுவலரால் கால அவகாசம் கோரிய நிலையில் ஆணையத்தால் பதினைந்து நாட்கள் கால அவகாசம் வழங்கியும் இதுவரையில் மனுதாரருக்கு தகவல் வழங்காதது கண்டனத்துக்குரியது என்பதை ஆணையம் பொது தகவல் அலுவலருக்கு சுட்டிக்காட்டுகிறது. மேலும் மனுதாரரின் ஆணை நிறைவேற்றப்படாமை மனுவானது ஆணையத்தால் பெறப்பட்டவுடன் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்டு பொது தகவல் அலுவலருக்கு காரணம் கேட்கும் குறிப்பானை ஆணையத்தால் அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது வரையில் மனுதாரர் கோரும் வந்தவாசி வட்டம் அருங்குணம் கிராமம் பஞ்சமி நில சர்வே எண்கள் தொடர்பாக பட்டா ரத்து செய்வது தொடர்பான இறுதி ஆணைகள் பிறப்பிப்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சார் ஆட்சியருக்கு கோப்பு சமர்ப்பிக்கப்பட்டு நடவடிக்கையில் உள்ளதாக பொது தகவல் அலுவலரால் மனுதாரருக்கு பதில் வழங்கியிருப்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதை இந்த ஆணையம் சுட்டிக்காட்டுகிறது சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னு கேட்டா, பெரும்பாலான தகவல் கோரும் மனுவின் மீது நாம் ஒரு மனு சமர்ப்பிக்கிறோம். பட்டா மாறுதலோ பட்டா ரத்து செய்யவோ கேட்டு வட்டாட்சியருக்கோ அல்லது கோட்டாட்சியருக்கோ அல்லது மாவட்ட வருவாய் அலுவலருக்கோ சமர்ப்பிக்கும் பொழுது அந்த மனுவின் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்க நீ அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவன் என்ன சொல்றான்னா, இந்த மனுவானது விசாரணை நிலுவையில் இருப்பதால உனக்கு தகவல் வழங்க இயலாது, அப்படி தகவல் வழங்கினால் அது நீதிமன்றம் சொல்லி இருக்குது, தகவல் ஆணையம் சொல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தி தகவல் வழங்காமல் தவிர்ப்பதில் மட்டும்தான் பொது தகவல் அலுவலர்கள் குறியாக உள்ளார்கள். அதனாலதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், அதாவது தகவல் ஆணையம் என்பது தகவலை பெற்று தரக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடாது, தண்டம் விதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்க வேண்டும். ஃபைன் போடணும், அபராதம் விதிக்கணும்னு சொல்லி மாண்புமிகு தில்லி உயர்நீதிமன்ற உத்தரவை ஒவ்வொருவரும் பொது தகவல் அலுவலருக்கு தகவல் கோரும் மனுவிலேயே சுட்டிக்காட்ட வேண்டும் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா தகவல் ஆணையத்திற்கும் திரும்ப திரும்ப அதை நாம சுட்டிக்காட்ட வேண்டும் சொல்லியிருக்கிறோம். அதுபோலதான் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தகவல் ஆணையர் அவர்களே ரொம்ப வெறுத்து நொந்து போய் தான் அந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அவர் மேல என்ன சொல்றாருன்னா, எனவே மனுதாரரால் சட்டப்பிரிவு ஆறு ஒன்னின் கீழே மனு செய்து மூன்றரை ஆண்டுகள் ஆயிடுச்சு, மூன்றரை ஆண்டுகள் ஆகியும் உரிய தகவல் வழங்காமலும் ஆணையத்தால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு மனுதாரர் கோரும் தகவல்களை வழங்குமாறு இரண்டு ஆண்டு ஆகியும் மனுதாரருக்குரிய தகவல் வழங்காததற்கும் தற்போது மனுதாரரின் ஆணை நிறைவேற்றப்படாமை மனுவின் மீதான விசாரணையின் போதும் கோப்பு நடவடிக்கை உள்ளது என்று திமிரான பதிலை அந்த வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துடைய நேர்முக உதவியாளர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போய் நம்முடைய மாநில தகவல் ஆணையர் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்துவிட்டு, எனவே மனுதாரர் உரிய காலத்திற்குள் அவர் கோரிய தகவல்களை வழங்காத நிலையில் அவருக்கேற்பட்ட மன உளைச்சல் மற்றும் கால விரயத்தை கருத்தில் கொண்டும் இன்றைய விசாரணைக்கு ஆணையத்திற்கு நேரில் வந்த செல்வதற்கான போக்குவரத்து செலவினங்களுக்காகவும் ஆணையத்தின் ஆணை கிடைக்கப்பட்ட முப்பது தினங்களுக்குள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் செய்யாறு வட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் என்ற பொது அதிகார அமைப்பானது சட்டப்பிரிவு பத்தொன்பது எட்டு பி கீழ் ரூபாய் பத்தாயிரத்தை இழப்பீடாக வழங்குமாறு ஆணையத்தால் உத்தரவிடப்படுகிறது. மேற்படி தொகையினை மனுதாரர் பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை அறிவிப்பினை ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கவும் உத்தரவிடப்படுகிறது. மேற்படி மனுதாரரின் கோரிக்கை குறித்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள், அதாவது ஆர்டிஓவுக்கு மேல
ஹையர் அபிஷியலாக உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் மேற்கண்ட அந்த பட்டா மாறுதல் தொடர்பான முறைகேட்டை உடனடியாக விசாரித்து உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி தகவல் ஆணையம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. நன்றி. அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து சந்திப்போம். வணக்கம்.